ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இன்று உன்னை தேடி வந்த காரணத்தை இப்போது தெரிந்து கொள். கூட்டுக் களவாணியாக உன் வாழ்க்கையில் இன்னும் ஒரு துரோகி இன்று உருவாகியிருக்கிறான். யாரை தேடுவது என்று உன் வாழ்க்கைக்கு உபத்திரவங்கள் கொடுக்க அவன் கூட்டு தேடிக்கொண்டிருந்தான் இது நாள் வரை. யாரோடு ஒன்று சேர்ந்தால் உன்னை பலியெடுக்க அதிகமான நேரத்தையும் செலவிடலாம் என்று அவன் தேடிக்கொண்டிருந்தவன் இன்று அவன் கையில் மாட்டிவிட்டான். ஏற்கனவே உன் வாழ்க்கையில் ஆயிரம் உபத்திரவங்களை கொடுத்து உன் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருந்த அவனோடு இவன் ஒன்று சேர்ந்து விட்டான். தங்கமே, இனிக்க இனிக்க பேசினாலும் மனதில் உன் மீது கசப்பான எண்ணங்களை வைத்திருந்த இவன் இன்று கூட்டுக்களவாணியாகி உன் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்று தயாராகி இருக்கிறான். இவனுடைய எண்ணம் நிறைவேறக்கூடாது என்று இன்று உன்னை நான் தேடி வந்தேன். இப்படித்தான் உருவாகிக் கொண்டிருப்பார்கள் என் கண்மணியே. உன் வேலை என்ன தெரியுமா? தெய்வத்தை இறுக பற்றி கொள்ள வேண்டும். தெய்வத்தின் மீது இருக்கும் நம்பிக்கையை கைவிடாமல் இருக்க வேண்டும். தீய சக்திகள் உன் மனதை கலைக்கத்தான் செய்யும். தெய்வத்தை எதற்கு வணங்குகிறாய்? தெய்வம் என்ன உனக்கு செய்துவிட்டது? நீ ஏன் இப்படி பிதற்றுகிறாய் என்று உன் மனதை கலைத்து கொண்டுதான் இருக்கும். தலை சாய்த்து விட்டால் உன் வாழ்க்கை அப்படியே அதன் பக்கம் திரும்பிவிடும் என் தங்கமே. தெய்வத்தின் மீதான நம்பிக்கை குறையாமல் இருந்தால் என்றும் உனக்காக தெய்வம் நின்று போராடும். அது உன் குல தெய்வமாக இருந்தாலும் சரி, அது உன் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் உன்னோடு உனக்காக காத்திருக்கும். தங்கமே, இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கும் வரை உனக்கு துணையாக எந்த மனிதனையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து விடாதே. தெய்வத்தை சேர்த்துக்கொள். மனிதன் இன்று ஒரு மாதிரி உன்னிடம் பழகினாலும் பின்பு அவனுக்கு எந்த காரியமும் உன்னால் நடக்கவில்லை என்றால் அவன் எப்போதும் உனக்கு எதிராகத்தான் மாறுவான். மனிதனின் துணை தேடாமல் தெய்வத்தின் துணையை தேடிக்கொள். தங்கமே, இன்று அவனுடைய எண்ணத்தை முழுமையாக அழிக்கத்தான் வந்தேன். அவனை மட்டுமல்ல, ஏற்கனவே உனக்கு பல செய்வினைகளையும் செய்து தீய காரியங்களை கொடுத்து உன்னை அழிக்க நினைக்கும் அவனோடு இவன் கைகோர்க்க முடியாமல் இவனின் வாழ்க்கையிலும் சரி அவனின் வாழ்க்கையிலும் சரி பல இன்னல்களை கொடுத்து உன்னை நினைத்து பார்க்க முடியாத அளவு அவன் எண்ணத்தை நான் திருப்பிவிடப் போகிறேன்.
அதற்கு நீ எனக்கு ஒன்று செய்ய வேண்டும். என்ன தெரியுமா? உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை இந்த ஆதி பராசக்திக்கு கொடுத்தால் உனக்கு சக்தி அதிகமாகும். உன்னோடு இருக்கும் நல்ல சக்தியும் அதிகமாகி உன் பக்கம் எந்த எதிரியும் திரும்ப விடாமல் உன்னிடத்தில் இருக்கும் தீயதையும் உன்னிடத்தில் இருந்து நான் துரத்தி விடுவேன். அதற்காகத்தான் கேட்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு காணிக்கையை அன்னைக்கு செலுத்தி எதிரிகளை அழித்து உன் வாழ்க்கையை வளம் பெற்றுக்கொள். நல்லது நடக்க சிறிது நேரம் இருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் நீ எதிர்பார்த்த காரியம் உன் வாசலில் வந்து நிற்கும். புத்திசாலித்தனமாக நடந்து கொள், நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.